எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனத்தை பாருங்கள். நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலயத்தை கட்டுங்கள், அதன் பேரில் நான் பிரியமாயிருப்பேன், அதனால் என் மகிமை விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவன் தமது ஜனங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை பாருங்கள். பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுடைய ஆலயத்தை கட்டும் பொழுது அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு வேண்டிய மரங்கள் அதிகமாய் தேவைப்படுகிறது. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மலையின் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து என் ஆலயத்தை கட்டுங்கள், அதில் நான் பிரியமாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், ஒரு காரியத்தை செய்ய துவங்குகிற நாம் அந்த காரியத்துக்காக மிகுந்த பிரயாசப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். கவனிங்க, பிரயாசப்படாம எந்த பலனும் கிடைக்காது. அப்ப பிரயாசப்படுகிறவன் தான் பலனில் முந்தி பங்கடைவான் கர்த்தர் சொல்றார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் உண்டு. அவர் ஜெபித்து கொண்டே இருந்தார். எதுக்காக ஜெபித்தார்? அவருக்கு தேவன் ஒரு ஆலயத்தை தர வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருந்தார். ஜெபம் என்பது ஒரு பிரயாசம் தான், நல்லா கவனிக்கணும். அவர் மாம்சீகமா எந்த பிரயாசமும் எடுக்கல. ஆனா ஜெபம் என்கிற பிரயாசம், தேவ சமூகத்துல காலையில உட்கார்ந்தாருன்னா மத்தியானம் 1 மணி வரைக்கும், தகப்பனே நீர் என்னை இந்த கனமான ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறீர், இந்த ஊழியத்துல என் தேவைகளை சந்தியும், எனக்கு ஒரு ஜெப ஆலயம் வேணும். பாருங்க, ஒவ்வொரு நாளும் கருத்தா உட்கார்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் ஒரு நபரை எழுப்பி அவரை தேடி வந்து விசாரித்து அவருக்கு வேண்டிய ஒரு மகிமையான ஆலயத்தை கட்டி கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஜெபம் ஒரு பிரயாசம். நான் ஏன் சொல்றேன்னா, இன்றைக்கு அநேகரை பார்க்கிறேன், மனசுல நிறைய ஆசை வச்சிருப்பாங்க. ஆண்டவர் எனக்கு ஒரு வீடு கட்டி தரணும், ஆண்டவர் எனக்கு நிறைய ஆத்துமாக்களை தரணும், ஆண்டவர் என்னை பயன்படுத்தணும், என்னிடத்துல இருந்து கிருபைகள் வெளிப்படணும், ஆசைகள் நிறைய இருக்கும். ஆனா அதுக்காக என்ன பிரயாசப்படுகிறார்கள் கவனித்து பாருங்க, ஒரு பிரயாசப்பட மாட்டாங்க. இந்த ஊழியத்தின் பாதையில ஆரம்ப நாட்கள்ல என் கூட ஒரு தம்பி இருந்தாங்க. நான் எங்க ஊழியத்துக்கு போனாலும் என் கூட வருவாங்க, கொஞ்சம் பாடல் நடத்துவாங்க, பாடல் ஆராதனை நடத்துவாங்க. சில நேரம் என் கூட பைக் ஓட்டிட்டு வருவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் ஊழியத்துக்கு போயிட்டு வருவோம். அப்போ அந்த தம்பி சொல்லுவான் என்கிட்ட, அண்ணே நான் டிஜிஎஸ் அங்கிள் அளவுக்கு ஒரு மகிமையான ஊழியத்தை செய்யணும்னு ஆசைப்படுறேனே அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்போ அதுக்கு நான் என்ன செய்யணும், எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், தம்பி டெய்லி காலையில் ஒரு 3 மணிக்கு எழும்புங்க, காலையில் ஒரு 6 மணி வரைக்கும் ஒரு 3 மணி நேரம் தேவ சமூகத்தில் அமர்ந்துருங்க, அவருடைய பிரசன்னத்துல நிரம்புங்க, அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுங்க.
தேவ சமூகத்துல யோசுவாவை போல விழுந்து கடந்து மன்றாடுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்க மன விருப்பத்தை நிறைவேற்றுவார், உங்களை பயன்படுத்துவார், மகிமையா ஊழியம் செய்யலாம்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னாரு, என்ன நமக்கு அதெல்லாம் முடியாதுண்ணே, நான் காலையில 5 மணிக்கு தான் அப்படியே கையை நல்லா கமுட்டுக்குள்ள கொடுத்துட்டு நல்லா தூங்குவேன். 6 மணிக்கு மேலே எழும்பி ஜெபிக்கிறதா இருந்தா சொல்லுங்க. அப்ப நான் கேட்டேன், 6 மணிக்கு மேலே எழும்பி ஜெபிச்சா எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணுவேன்? ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். அப்படின்னா தம்பி நீ எதிர்பார்க்கிற மாதிரி மகிமையான ஊழியத்தை செய்ய முடியாதுன்னு. பாருங்க, இன்றைக்கு அநேகருக்குள்ள ஆசை இருக்கு, பிரயாசம் இல்லை. பிரயாசம் இல்லாம ஆசைப்படுகிறவர்களை தான் சோம்பேறிகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் தமது ஆலயத்தை கட்டுறதுக்கு என்ன சொல்றாரு பாத்தீங்களா? மலைகள் மேல் ஏறி போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து கட்டுங்க, நான் பிரியமா இருப்பேன். ஆகவே இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்படுகிறது தவறே இல்லை, ஆனா பிரயாசப்படுகிறீர்களா? ஒரு பெரிய ஆத்லெட்டா வரணும்னா டெய்லி பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு IAS officer ஆகணும்னா அந்த குரூப் 1 எக்ஸாம் நீங்க படிச்சு அதை எழுதி என்ன பண்ணணும்? வெற்றி பெறணும். பிரயாசம் இல்லாம பலன் கிடைக்காது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆசைப்படுகிற அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு தேவ சமூகத்துல ஜெபத்தோடு பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளிலும் உமது கிருபையுள்ள வார்த்தையை உமது பிள்ளைகளுக்கு கொடுக்க நீங்க தந்த தயவுக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகள் இன்றிலிருந்து தங்களை பிரயாசப்படுகிறவர்களாய் மாற்றிக்கொள்ள கிருபை தாங்க. உமது அன்பு கரத்துல தருகிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற சோம்பேறித்தனத்தை எடுத்து போடுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நல்ல ஒரு விடுதலை கட்டளையிடுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி நீங்கள் பிரயாசப்படுங்க. God bless you.